ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே சைட்டு பார்க்க வந்திருக்கோம்னா, சென்னை பல்லாவரத்தில் ஒரு அழகான இண்டிவிஜுவல் தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரத்தில் வேல்ஸ் காலேஜிலேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது. குருவாம்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது. அஸ்தினாபுரம் ஏரியா, மெயின் ரோடு. இந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, இந்த ரோடு வந்து பஸ்ஸு போகிற ரோடு. இந்த பஸ் ரூட்லேருந்து ஒரு 100 மீட்டர்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸ்ட்ரெயிட்டாக தெரிஞ்சு பாருங்கள் அந்த தென்னை மரம், அதுதான் வீடு. இந்த ஏரியா ஃபுல்லாக ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்டு, இண்டிவிஜுவல் வீடு எல்லாமே இருக்குது. ஒரு 4 வீடு தான் இருக்குது. இந்த 4 வீட்டில் இந்த ரெட் கலர் கேட் இருக்கு இல்லைங்களா, இந்த கேட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்க சைட்டு. இது ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே பார்க்கிங் மாதிரி தான் விட்டுருக்காங்க. இது வந்து தெருக்குத்தில் இடம் இருந்தாலும் வீடு தெருக்குத்தில் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பார்க்கிங் விட்டுட்டு இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வீடு இருக்கலாம். அவங்க வீட்டுக்கு ரேட் சொல்லலை, அவங்க சொல்கிறது வெறும் மண்ணு கொண்டி தான் ரேட் சொல்கிறாங்க. வீட்டுக்கான மதிப்பு அவங்க போடலை. வீடுமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெயிண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக அந்த வீட்டில் குடியேறலாம். அதுவும் இல்லாமல் அவங்க அர்ஜென்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ உங்களால் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த இடத்த சுற்றி என்னென்ன காலேஜஸ் எல்லாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். பல்லாவரத்தில் வேல்ஸ் காலேஜ் இருக்குது, குருவாம்பேட்டையில் வைஷ்ணவ காலேஜ் இருக்குது. உங்களுக்கு ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது. இந்த சைடு சரௌண்டிங் உங்களுக்கே தெரியும். இந்த ஏரியாவில் வீடு பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு வாட்ரு நல்லாயிருக்கும், தண்ணி. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணியும் இந்த ஏரியாவில் வராது. நல்ல சைட்டு வேணுன்றவங்க
இந்த சைட்டு பிடிச்சிருந்தா மேலே எனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். Thank you.